அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழனி முருகன் எந்த திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார், பழனி முருகனுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை முறை அபிஷேகங்கள் நடைபெறுகிறது, அதில் என்னென்ன அபிஷேக பொருட்கள் பயன்படுத்தப்படுது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் பழனிமலை முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது படை வீடாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மூலவருடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தினால ஆனதுன்னு சொல்லலாங்க. இந்த சிலையை வடிவமைச்சவர் போகர் என்னும் சித்தராவாங்க. இந்த ஸ்தலத்தில் மூலவரை பிரதிஷ்டை செய்தவரும் போகர் என்னும் சித்தராவாருங்க. உற்சவர் முத்துக்குமார சாமி ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தான் தமிழகத்திலேயே முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல் நிமித்தமாக அலகு குத்துதல், காவடி எடுத்தல் பழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகுதான் தமிழகத்தில் மற்ற கோவில்களில் பக்தர்களால் வேண்டுதல் செலுத்தும் பழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. பழனி முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையின் மீது அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தரமட்டத்தில் இருந்து 450 அடி உயரத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் இந்த கோவிலை அடைவதற்காக 690 படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பழனிக்கு அவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு நாள் நாரதர் அரிதாக கிடைக்கக்கூடிய ஞான பழத்தை சிவபெருமானுக்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்தாருங்க. அப்போது பக்கத்தில் இருந்த பார்வதி தன்னுடைய மகன்களான முருகனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பியதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்து கொடுத்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என்று சொல்லிவிட்டாராமா. பழத்தை கொடுப்பதற்காக தன்னுடைய மகன்களான முருகனுக்கும் விநாயகருக்கும் ஒரு போட்டியை அறிவிக்கிறாங்க. உலகத்தை முதல்ல யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழத்தை கொடுக்கப்படுன்னு சொல்கிறாங்க. முருகனும் தன்னுடைய மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வராரு. ஆனால் பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா பெற்றோரான சிவனையும் பார்வதியும் உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பரிசாக பெற்றுக்கொள்கிறாரு. இதனால் உலகத்தை சுற்றி வந்த முருகப்பெருமான் அதிர்ச்சி அடைந்த முருகப்பெருமான் ஏமாற்றத்தை தாங்க முடியாத பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோவிலில் குடிபெயர்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதிலிருந்து முருகன் தங்கியிருந்த இந்த படை வீடு பழம் நீ பழனி என்று அழைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் பழனி முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு பெயர் பெற்ற ஊருன்னு சொல்லப்படுதுங்க. இங்கு வருடந்தோறுமே தைப்பூசம், பங்குனி உத்தரம், சூரசம்ஹாரம் போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக தைப்பூசம் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாக கொண்டுள்ளனர்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் மலைக்கோவில், பெரிய நாயகி கோவில், திரு அவினன்குடி கோவில் ஆகிய 3 கோவில்களுமே தினசரி காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்க, தொழில் வளம் பெருக, செல்வம் செழிக்க இந்த கோவிலில் அதிகளவு பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறாங்கன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தாயிடம் பிரிந்து தந்தையிடம் அடைக்கலம் பெறுவாங்க. ஆனால் முருகனோ தந்தையின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்து தாய் பார்வதியின் அரவணைப்பில் வளர்ந்தாருன்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்து நின்ற தலம் என்பதால் பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு அவினன்குடி தலமே மூன்றாம் படைவீடுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்களால் விசேஷமான பிரசாதமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் பழனி முருகன் கோவில் முதல்ல பக்தர்கள் வேண்டுதல்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள் செய்து வந்த ஒரு புண்ணிய ஸ்தலமாகவும் சொல்லப்படுதுங்க. இது காலப்போக்கில் பழனி முருகன் கோவிலுக்கு தமிழகத்தில் பிற மாவட்டங்கள் சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாமல் வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வர தொடங்கியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மலை கோவிலை சுற்றி பார்க்க ரோப் கார், அதாவது கம்பி வட ஊர்தி வசதியும் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகள் பக்தர்கள் பழனி மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோவிலுக்கு செல்ல இந்த ரோப் காரில் சென்று வருகின்றனர்னு சொல்லப்படுதுங்க. பழனி முருகனுக்கு இப்படித்தாங்க தண்டாயுதபாணி பேர் வந்துச்சு. ஒரு காலத்தில் இடும்பன் என்பவர் அகத்தியரின் உத்தரவுப்படி சத்தகிரி, சிவகிரி என்ற 2 மலைகளை தென்பொதிகைக்கு எடுத்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. போகிற வழியில் பாரம் தாங்க முடியாத பழனி மலையில் இடும்பன் இரு மலைகளையும் கீழே இறக்கி வைத்தாருன்னு சொல்லலாங்க.
அப்போது பார்த்தீங்கன்னா பழனி மலையில் இருந்த முருகன் கீழே வைத்த சப்தகிரி மலையில் ஏறி நின்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இடும்பன் அவரை இறங்கும்படி எச்சரித்தும் கூட அவர் இறங்கவில்லைன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான் இறங்காததால் அவர் மேலே கோபம் அடைந்த இடும்பன் முருகனை எதிர்த்து அவரோடு சண்டை போட முடிவு செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. முருகன் அவனுக்கு தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி அவனை தன்னுடன் வைத்து கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது சப்தகிரி மலை மீது ஏறி நின்றபோது முருகப்பெருமான் தன்னுடைய கையில் தண்டம் வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் முருகப்பெருமானுக்கு தண்டாயுதபாணி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லலாங்க. பழனி முருகன் கோவிலில் மூலவராக தண்டாயுதபாணி நவசாசன மூர்த்தி என்றும் அழைக்கப்படுறாங்க. தல விருட்சகமாக நெல்லி மரம் இருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சண்முகா நதின்னு சொல்லலாங்க. பழனி மலையில் அகமாக சிவகாமகமும் சொல்லப்படுதுங்க. புராண பெயர் பார்த்தீங்கன்னா திரு அவினன்குடி என்பதாகுங்க. அதே போல் ஒரு நாளைக்கு பழனி தண்டாயுதபாணிக்கு 6 முறை அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரம் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த அலங்கார அபிஷேகம் பார்த்தீங்கன்னா 5 முதல் 7 நிமிடத்துக்குள் முடிந்து விடுதுங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்து விட்ட பிறகு அடுத்த அபிஷேகம் வரை பழனி முருகனுக்கு மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ இல்லைங்க. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய மார்பில் மட்டும் வட்ட வடிவிலான சந்தன காப்பு சாத்தப்படுதுங்க. இது விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலையும் சாத்தி கொண்டிருந்தாங்க. இப்பொழுது தான் இந்த முறை மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. பழனி தண்டாயுதபாணியோட விக்கிரகம் பார்த்திங்கன்னா சூடாகவே இருக்குமாங்க. இதனால தான் இரவு நேரத்தில் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த நீரை பார்த்திங்கன்னா அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தின் போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்டாயுதபாணி சிலையின் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமான ஒளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்குன்னு சொல்லலாங்க. இது பார்த்திங்கன்னா போகருடைய கைவண்ணன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒரு சுகந்த மனம் வீசிக்கொண்டே இருக்குமாங்க. இதுவரை ஒரு போதும் வெளியே உணர்ந்திராத பரவி இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் வந்தீங்கன்னா 9 வருடம்னு சொல்லப்படுதுங்க. அம்பாள், முருகன், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பிறகுதாங்க போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முடிவு செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்காக 400க்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் இருந்து தேர்வு செய்து கொண்டு வந்தாருன்னு சொல்லலாங்க. இந்த சிலையை செய்வதற்கு 81 சித்தர்கள் இந்த நவபாசன சிலையை போகர் சொன்னபடி தயார் செய்தார்கள்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் போகர் இகப்பரத்தில் இருக்கும்போது தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் மலை நாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குல தெய்வம் ஆனார்னு சொல்லலாங்க. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் என்பது முருகனுடைய சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனிமலையில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்குள்ள முருகனுடைய சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகுங்க. முருகனுக்கு கோவில் குன்றின் உச்சியில் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து தங்கத்தேர் வழிபாடு செஞ்சாங்கன்னா விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.